குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மறைக்க மறைக்க ஒரு மாதிரி. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய ஒரு நாள், சுக்கிர பகவானுக்குரிய ஒரு நாளுமே. நம்ம ஒரு வெள்ளை மொச்சை இன்றைக்கி ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கினோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி சுக்கிர பகவானுக்குரிய நாள். காலையில் 6 to 7, ஒவ்வொரு நாளும் 6 to 7 வந்து அன்றைய நாள் என்னவோ, இப்போ திங்கக்கிழமைன்னா சந்திரஹோரை 6 to 7, செவ்வாய்க்கிழமைனாக்கா செவ்வாய் ஹோரை 6 to 7, புதன்கிழமை புதன் ஹோரை 6 to 7, வியாழக்கிழமை குரு ஹோரை 6 to 7, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை 6 to 7, சனிக்கிழமை சனி ஹோரை 6 to 7, ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை 6 to 7. இந்த மாதிரி தான் தொடங்கும். அன்றைய ஹோரை வந்து 6 to 7. நம்ம வந்து இங்கே ஆங்கில மாதம் வந்து இரவு 12 மணிக்கு துவங்கும். ஆனால் நம்ம தமிழ் மாதம் காலை 6இலிருந்து தான் முதல் நாள் துவங்கும் என்பது ஒரு இது. இது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 31/10/2025 அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை, அக்டோபர் மாதத்தின் கடைசி நாள், இறுதி நாள். அழகான அக்டோபர் மாதத்திற்கு விடை கொடுத்து நாம் நாளை நவம்பர் மாதத்தை வரவேற்போம். தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் வந்து அரிசி, பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், பூ வாங்கணும். ஒரு 10 ரூபாய் அப்படி வாங்கலைன்னா, வாங்க நம்மளால முடியலன்னா வீட்டில் எப்படி நாம் இதெல்லாம் வச்சுருப்போம், எடுத்து சாமி முன்னாடி வச்சு நீங்கள் ஒரு தூப தீபாரணை காட்டினீங்கன்னாவே போதுமானது. எடுத்து அப்புறம் உடனே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுதான் நமது எப்பொழுதும் நம்ம வீட்டில் நிலைத்திருக்கும். பால் சாமிக்கு எப்போவுமே நம்ம டெய்லி ஏதோ ஒரு நிவேதனம், அதில் பாலும் எடுத்து வச்சு நீங்கள் சாமி முன்னாடி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் கிழங்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் நாள், தசமி திதி இன்று, அவிட்ட நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். சங்கரன் கோவில் கோமதியம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாள். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று புகழப்பட்டவர்.
இந்திரா காந்தி அம்மையாரின் நினைவு நாள், சுப முகூர்த்த நாள் இன்று. இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள், 9 to 10:30 என்னமோ சுப முகூர்த்தம் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் 6:03, துலா நாளிகை 5:50, திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றும் இல்லை, கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றும் இல்லை, கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. துலா நாளிகை வந்து 2:50, திதி வந்து தசமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:15 to 10:15, மாலை 4:45 to 5:45. வெற்றியை நோக்கிய சிந்தனைகள் வெற்றிக்கான சூழ்நிலைகளை எளிதாக வந்துவிடும். கௌரி நல்ல நேரம் காலை 12:15 to 1:15, மாலை 6:30 to 7:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 1 to 3. Rahu காலம் 10 to 12, குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30. சந்திராசிரமம் பூச நட்சத்திரத்துக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். ராசி பலன்: மேஷம் பரிசு, ரிஷபம் துலாம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் செலவு, சிம்மம் ஓய்வு, கன்னி சினம், துலாம் நஷ்டம், விருச்சிகம் மறதி, தனுசு ஆதரவு, மகரம் பக்தி, கும்பம் சலனம், மீனம் உயர்வு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கடகம், கன்னி, விருச்சிகம், கும்பம். இந்த ராசிகள் வந்து இன்று கவனமாக இருக்க வேண்டும். நாளைய விசேஷங்கள். நாளை வந்து நவம்பர் 1, அழகான நவம்பர் மாதத்தை நாம் வரவேற்கின்றோம். அதாவது நாளைக்கு வந்து ஏகாதசி, பெருமாளுக்குரிய உத்தான ஏகாதசி, உத்தான ஏகாதசி நாளை பெருமாளுக்குரிய நாள். நாளைக்கு வந்து பெருமாளை நினைத்து நாம் வழிபாடு பண்ணுங்க. துளசி வாங்கி கொடுங்க வீட்டில், கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் செய்யுங்க. நாளைய விசேஷம். நம்மால் முடியும் என்று எண்ணும் போதே முடிக்கும் ஆற்றல் வந்துவிடும். இன்றைய சூழ்நிலைகள்லாம் அப்படி இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. இன்று வந்து ராகுகால பூஜை நம்ம 10:30 to 12, ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6:30 செய்வோம். அதையும் நாம் இது பண்ணுவோம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன்.
வெள்ளிக்கிழமை 14ஆம் நாள் பூதத்தாழ்வார் குரு பூஜை. நாளையப்படி வாக்கியப்படி ஏகாதசி, பீஷ்ம பஞ்சாங்க விரதம். நாளைக்கு வந்து பேயாழ்வார் குரு பூஜை. பிரபோதினி ஏகாதசி நாளான்றைக்கு. ஸ்பாரோஸ் மண்வாதி உத்தான பிருந்தாவன துவாதசி, மதன துவாதசி விரத முடிவு, துளசி விவாகம், யக்னல்ய துவாதசி, யக்னல்ய ஜெயந்தி நாளான்றைக்கு. சாதுமாசிய விரத முடிவு, மகாலட்சுமி உற்பத்தி அவமாகம். திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம். வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்னொன்று நான் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருந்தேன். நான் வந்து நாளைக்கு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மாவை பற்றி ஒரு இது நாம் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. இந்த சோமவார விரதம்னு இதில் போட்டிருக்கு. லக்ஷ்மி ஹிருதயம்னு ஒரு இது இருந்தது. நாளைய வந்து இன்றைக்கி நம்ம அனுமன் சாலிசாவோட பொருள் என்னன்றது 2 நாள் பார்த்தோம். நாளைக்கு காலையில் வந்து இது லலிதா சகஸ்ரநாமத்தின் பொருள் என்ன, தமிழில் என்னங்கிறத நாம் நாளைய பார்க்கலாம். லக்ஷ்மி ஹிருதயம்னு ஒன்று இருந்தது, அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்கள் லக்ஷ்மி ஹிருதயம். ஸ்ரீயை நமக. ஹரி ஓம் அஸ்ய ஸ்ரீ ஆத்யாதி ஸ்ரீ மகாலட்சுமி ஹிருதய ஸ்தோத்திர மகாமந்திரயம் பார்கவ ரிஷி அனுஷ்டுபாதி நானாச் சந்தாம்சி ஆத்யாதி ஸ்ரீ மகாலட்சுமி சகித நாராயணோ தேவதா ஸ்ரீம் பீஜம் ஹ்ரீம் சக்தி ஐம் கீலகம் ஆத்யாதி ஸ்ரீ மகாலட்சுமி பிரசாதசித்யர்த்தே ஜபே விநியோக. ஓம் ஆத்யாதி ஸ்ரீ மகாலட்சுமி தேவதாய நம ஹிருத்தியே ஸ்ரீம் பீஜை நமக குஷ்யே ஹ்ரீம் சக்தியை நமக பாத்யோ ஐம் பலாயை நமக மூர்த்தாதிபாத பர்யந்தம் விந்யசேத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கரதல கரபார்ஷவ்யே ஸ்ரீம் அங்குஷ்டாப்யம் நமக ஹ்ரீம் தர் நஜியாம் நம. ஐ மத்தியமாப்யாம் நம ஸ்ரீ அநாமிகாப்யாம் நம ஹ்ரீம் கனிஷ்டிகாயாம் நம ஐம் கரதல கரப்ரிஷ்யாம் நம ஸ்ரீம் ஹிருதயாய நம ஹ்ரீம் சிரஜே ஸ்வாஹா ஐம் சிகாயை வௌஷட் ஸ்ரீம் கவசாய ஹூம் ரஹீம் ரேத்ரப்யாம் வௌஷட் ஐம் அஸ்திராய பட் பூர்புவசுவரேம் இதி திக்பந்த். இது வந்து லக்ஷ்மி ஹிருதயம் அப்படின்ற ஒரு இதில் இது வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. உங்கள்.